நாம் இருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரைலேருந்து ஆறு மணிக்குள்ளேயே இருட்டாக ஸ்டார்ட் ஆயிரும். இந்த வீடியோ வந்து ஒரு ஆறரை போல் தான் எடுத்திருந்தேன். இப்போயே எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு எட்டு மணிக்கு இருக்கிற இருட்டு அளவுக்கு தான் எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கும். ஆறரை மாதிரியே தெரியாது பார்க்குறதுக்கு. ஆறு மணிக்கு திருவண்ணாமலையில் தீபம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாசல்லேருந்து ஒவ்வொரு விளக்காக ஏற்றிட்டு போய் கடைசியாக பூஜை அறையில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வாசல்லேருந்து ஒவ்வொரு விளக்காக ஏற்றிட்டு கடைசியாக பூஜை அறையில் ஏற்றியாச்சுங்க. என்னோடய கேமராமேன் தான் கேமராவுக்கே தெரியாமல் போகிறாராம், அதனால் அப்படி அடியில் போயிட்டுருக்காரு. நம்ம வீட்டில் இருபத்தி ஏழு விளக்குக்கு மேலே எவ்வளோ விலை ஏற்றலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஐம்பது விளக்கு வந்ததுங்க. நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது விளக்கு வந்தது. மேலே மூணு பெட்ரூம், அதுக்கப்புறம் மொட்டை மாடி, எல்லா ரூம்ஸும் ரெண்டு ரெண்டு விளக்கு என்ட்ரன்ஸில் வச்சு வச்சு ஒரு ஐம்பது விளக்குக்கிட்ட வந்துருந்துச்சு. அன்னைக்கு கிருத்திகை, அதனால் சீக்கிரம் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு ஆறரை போல் கோயிலுக்கும் போயாச்சு. அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். இந்த தீபம் பார்த்திங்கன்னா பரணி தீபம் அன்னைக்கு எடுத்திருந்தது. அஞ்சு விளக்கு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நான்கு விளக்கு நான்கு திசையை பார்த்து சென்டரில் உள்ள விளக்கு கிழக்கு பார்த்தே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வெளியவும் இல்லாமல் கேட்டுக்கு வெளியவும் இல்லாமல் சென்டரில் வச்சு ஏற்ற சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ நாளாக விளக்கு போடுறேன், எனக்கு இந்த விஷயம் தெரியவே இல்லைங்க பரணி தீபம் ஏற்றணுங்கிறது. இந்த வருஷம் தான் நான் முதல்ல பரணி தீபமே போட்டிருக்கேன். நல்லா முன்னோர்களை நினச்சி நல்லா சாமி கும்பிட்டாச்சு. நீங்களாம் எப்படி தீபம் ஏற்றுனீங்க, எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி.